பக்தி, வரம், வளம். வரங்களை அருளும் தேவியான வரலட்சுமி குடும்ப வளத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் ஆனந்த வாழ்க்கைக்கும் இந்த வரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வீடு சுத்தம் செய்யப்படுகிறது. பூக்கள், கோலங்கள், ஸ்வீட்டுகள் தயாரிக்கப்படுகிறது. கலசம், மாயிலை, தேங்காய், மஞ்சள், குங்குமம் கொண்டு அழகாக அலங்கரிக்கப்படுகிறது. புதிய உடைகள் அணிந்து பெண்கள் பூஜையை பக்தியுடன் தொடங்குகிறார்கள். நூற்றி எட்டு லக்ஷ்மி பெயர்களை கூறப்படுகின்றன. நைவேத்தியம், ஆரத்தி, மந்திரங்கள் முழங்குகின்றன. இணக்கம் மற்றும் வளத்தை குறிக்கும் தாம்பூலங்கள், குங்குமம், வெற்றிலை, வளையல் பெண்களுக்கு வழங்கப்படுகிறது. வரலட்சுமி தேவியின் அருளால் உங்கள் வாழ்க்கை செழிப்புடன் மலரட்டும். வரலட்சுமி விரத நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. green zone ai media subscribe செய்ய மறந்துடாதீங்க. ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நம.